ஒரு 192 அடிச்சுட்டு கூட பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி எவ்வளோ ஃபைட்டை கொடுக்குறாங்க. 4 விக்கெட் போயிருச்சு. இன்னும் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்திய அணி கையில் இருக்கு. களத்தில் வந்து KL ராகுல் மட்டும் நின்றுட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப் டமார்னு வெளியில போயிட்டாரு. சுப்மன் கில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டாங்க. என்ன நடக்க போகுது இன்னும் பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆனால் டெஸ்ட்டை பொறுத்தளவு என்ன வேணால் நடக்கலாம். இன்னும் ஒரு 135 ரன்கள் எடுத்தாலே வெற்றி. 90 ஓவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்திய அணி என்ன பண்ண போகிறாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நாலாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே 14 விக்கெட்டு போயிருக்கு. நான் கூட வந்து அந்த நாலாவது விக்கெட்டுக்கு வந்து அஞ்சாவது விக்கெட் போகிறதுக்கு வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து கஷ்டப்பட்டாங்க, திணறிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு வாஷிங்டன் சுந்தர் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். உண்மையிலே ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா 4 விக்கெட்டு, எல்லா 5 பேர் 10 பேர் அடித்தவன் தாதா கிடையாது இல்லடா, இவன் தாதாவோடா, அவன் அடித்த எல்லாருமே தாதா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அடித்த ஆட்கள்லாம் பாருங்களேன். ஒரு கடைசி விக்கெட்டை சபியர் விக்கெட்டை எடுத்தாருன்னு வச்சுப்போமே, அந்த ஸ்பின்னர் விக்கெட்டை. ஆனால் வந்து ரூட்டோவாக இருக்கட்டும், பென் ஸ்டோக்காக இருக்கட்டும், இவங்க விக்கெட்லாம் வேற லெவல். அதுவும் இல்லாமல் ஸ்மித் விக்கெட் எனக்கு வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. அந்த மனுஷனை மட்டும் விட்டுட்டோம் அப்படின்னா அவன் தலைவன் வந்து 200 அடிப்பான், 100 அடிப்பான், அவுட்டே ஆக்க முடியாது. இந்த டெஸ்ட் சீரீஸ் எல்லாத்துலேயும் பாருங்களேன், சூப்பராக விளையாண்டது யார் அப்படின்னு கேட்டால் எல்லாருமே நல்லா விளையாண்டாங்க. இங்கிலாந்து அணியில் பார்த்தீங்கன்னா ஸ்மித்து வந்து வேற லெவலில் வந்து விளையாடுவார், அவர் அவுட்டே ஆக்க முடியாது. அவர் விக்கெட் தான் வந்து வேற லெவலில் அவர் எடுத்தார் அப்படின்னே சொல்லலாம். வாஷிங்டன் சுந்தர் இன்னைக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப். அவர் தான் 4 விக்கெட் எடுத்தனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சீக்கிரமாகவே முடிக்க முடிஞ்சு. 192 ரன்ல வந்து சுருட்ட முடிஞ்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். நம்ம சைடு பூம்ராவாக இருக்கட்டும், நாங்கள் எங்கள் பங்கு நாங்களும் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களுமே எடுத்தாங்க. அப்புறம் ஆகாஷ் தீப் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிராஜ் எல்லாருமே அவங்க பங்கு பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்தாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் பிள்ளையார் சொல்லி போட்டது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சிராஜ் தான். விக்கெட்டை எடுத்துட்டு அப்படி பென் ஸ்டோக் பக்கத்தில், பென் ஸ்டோக்கில் பென் டக்கெட் பக்கத்தில் போயிட்டு அப்படி கதறாரு. நேற்று என்ன பண்ணீங்க முடியிற டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் பையன் கிராலி என்னன்னா பால் எங்கால் போட வரான் பார்த்தா நின்றுக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு தான் கையை உடச்சி விட்டோம், இன்னைக்கு நாங்கள் உங்களை உடைக்கிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து அவங்களோட முதுகெலும்பு எல்லாத்தையும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு போட்டு பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளையுமே எடுத்துட்டாங்க. நான் ஒன்று நினச்சேன் 192 தான், என்னப்பா இது கேஎல் மாம்ஸ் நீ ஒரு 50 போடு இல்லை 80 போடு இல்லை not out ஆகி இதாகு. ஜெய்ஸ்வால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் தான் வந்து ஆட முடியாமல் போயிடுச்சு, டக்குன்னு அவுட் ஆகிட்டீங்க. இன்னைக்கு வந்தோன்னே என்ன சோழியை முடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதிகபட்சம் இவங்களுக்கு ஒரு மணி நேரம் இருந்தாவே இன்னைக்கு 4 வருஷத்துல பார்த்தீங்கன்னா நிற்பாங்க. நாளைக்கு வந்து மதியம் லஞ்சுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு 100 120 போயிடுவாங்க. அப்புறமேட்டு ஒரு 8 8:30க்கெல்லாம் வந்து மேட்சை முடிச்சுட்டு அழகாக தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சா ஆனால் நாங்கள் இன்னைக்கு 60 ரன் 50 ரன்னு டார்கெட் கொடுத்தா கூட உங்களை விட மாட்டோம், கண்ணில் விரலை விட்டு ஆட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி விரலை விட்டு ஆட்டுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஜெய்ஸ்வால் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் தெரியாமல் அவுட் ஆனார். லார்ட்ஸ் அவருக்கு வந்து வரமாட்டேங்குதா என்னன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. பார்த்தீங்கன்னா அவருமே வந்து பட்டுன்னு வந்து அவுட் ஆகிட்டாரு. எவ்வளோ ரன் எடுத்தான்னு கேட்டிங்கன்னா முட்டைக்கு வந்து காலி ஆகிட்டாரு. கேஎல் ராகுல் மட்டும் பார்த்தீங்கன்னா நிதானமாக விளையாண்டுட்டு இருக்காரு. 47 பால்ஸ் விளையாண்டு 33 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு, 6 ஃபோர் அடிச்சிருக்காரு. அப்புறமேட்டு கருண் நாயருக்கு வந்து இதுக்கு மேலே வந்து எனக்கு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருந்தார். அவரை வந்து நம்ம குறையா சொல்லலை. இதுக்கு மேலே அவருக்கு சான்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சம் போனால் இந்த டெஸ்ட்டுக்கு மேலே அவருக்கு வாய்ப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அது ஃபைனல் மூணாவது டெஸ்ட்லேயும் வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வாய்ப்பு கிடைக்கும். ஆறாவது வாய்ப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் விட்டுட்டார் அப்படின்னா இன்னுமே சரி புஷ் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மாம்ஸ் கையில் தான் இருக்குது. சரி நம்ம போயிட்டு இன்னொரு இந்த டெஸ்ட் சீரியஸ் மட்டும் கொடுப்போம். ஏன்னா யங் பயலுகள்லாம் அபிமன்யு ஈஸ்வரனாக இருக்கட்டும் நிறைய பேர் இருக்காங்க, சாய் இந்த மாதிரிலாம் யங்ஸ்டர்ஸ், ருத்ராஜ் அடுத்தல ஸ்ரேயஸ் கூட இறங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பேச்சுக்கள் அடிப்படுது. அதனால வந்து யார் வேணா இருக்கலாம், சரி இந்த ஒரு 5 டெஸ்ட் மேட்சுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னதான் மேபி அவர் ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணி காமிக்கணும், என்ன ப்ரெஷரா என்ன காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆகுறாருன்னு சொல்லிட்டு அவரை தான் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு கில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலு எல்பிடபிள்யூ போகுது, ஒரு பாலு கேட்சு போகுது, ஒரு பாலு ஏதோ ஏதோ ஆகிட்டே இருக்கு. நான் அப்பயே கணிச்சிட்டேன் கில்லுக்கு இன்னைக்கு வந்து நேரம் சரியில்லை போல இருக்குடி என் மாப்பிள்ளை, இன்னைக்கு எப்படியோ விக்கெட் ஆயிடுவான் போல இருக்கு இங்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து விக்கெட் ஆகிட்டும் போயிட்டாப்புல. ரிவ்யூ வேற பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு காமெடியாகவே இருந்துச்சு. அது ஒரு ரிவ்யூ தப்பிச்சாப்புல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இறைவன் கையில தான் பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து டக்குன்னு வெளில போயிட்டாப்புல. அதாவது 600 ரன் எல்லாத்தையும் பீட் பண்ணி நீ வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுப்பட்ட மாதிரி வந்து தலைவன் வந்து இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாமல் வெளியில போயிட்டாரு. அவர் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையா இருந்திருக்கலாம். இப்போவுமே நம்பிக்கை இருக்கு, ஒரு 135 அப்படிங்கும் போது நம்பிக்கை இருக்கு. இருந்தாலுமே நம்மளுக்கு ரிஷப் பண்ணிட்டு அவர் வந்து கரெக்டாக ஆக்சிலேட்டர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். அவர் வந்து நான் T20 50 over மாதிரி விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் அப்படி தான் ஆக்சிலேட்டர் பண்ணுவார். கேஎல் ராகுல் வந்து ரொம்பவே நம்பலாம், நின்று நிதானமாக பார்த்தீங்கன்னா அப்படி ஆடுவார். அதனால் அவர் மேலே நம்பிக்கைகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்திய அணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து சூப்பராகவே இது பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம விக்கெட்டுகள்லாம் எடுத்து தள்ளினாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாம் நாளில் வந்து ஒரு மாதிரி ஆடினாங்க, நான்காம் நாளில் ஒரு மாதிரி ஆடினாங்க. இன்னைக்கு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக இந்திய அணி செம்மையாக பர்ஃபார்ம் பண்ண மாதிரி இருந்துச்சு. 4 விக்கெட்டு வாஷிங்டன் சுந்தர், சிராஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூம்ரா எல்லாம் கலக்கி போட்டு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. சூப்பராகவே டார்கெட்டும் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 100 200 இதே ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா பிச்சில் வந்து ஆஸ்திரேலியாவும் நம்ம சவுத் ஆப்பிரிக்கா WTC ஃபைனலில் 281ங்கும் போது பார்த்தீங்கன்னா அதுவே அவ்வளோ டஃப் ஃபைட் கொடுத்து சூப்பராகவே ஜெயிச்சாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆடம் மார்க்கம் வந்து நின்னார். அதே மாதிரி இந்திய அணியில் யாராச்சும் ஒருத்தர் பண்ணிடணும். இந்த அதாவது இந்த செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், இந்திய அணி பேட்டிங்க்கு முன்னாடி யாராச்சும் 192 தான், யாராச்சும் ஒரு ஆள் வந்து ஓப்பனிங் வந்து இப்போ கேஎலோ ஜெய்ஸ்வாலோ யாரோ ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு 80 100 போட்டால் போதும், ஒரு 2-3 விக்கெட்லேயே வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் இருந்துச்சு. இன்னைக்கு நான் நினச்சேன் நோலாஸில் இருக்கணும், அதிகபட்சம் போனால் இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமாக போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 விக்கெட் போயிருக்கணும், அதுக்கு மேலே போயிருக்கவே கூடாதுடா அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் நம்ம நினச்சதுக்கு பார்த்தீங்கன்னா ஏருக்கு மாறா வந்து Gill out, Jaiswal out, Karun Nair out. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு வாட்ச்மேனாக வந்து ஆகாஷ் தீப்பும் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டாரு. ஒரு பால் உள்ள வருது, இன்னொரு பால் விட்டு டமார்னு உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ப்பு தெளிச்சுக்கிட்டு போயிடுச்சு. வாஷிங்டன் சுந்தரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஸ்டெம்பையும் வந்து தெறிக்க விட்டாரு. பட்டு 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 ஸ்மித்தா இருக்கட்டும் ரூட்டா இருக்கட்டும் உங்க ஸ்டெம்பெல்லாம் தெறிக்க விட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு வந்து தெரிச்சிட்டு போயிடுச்சு கடைசியில் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாளைக்கு என்ன அவங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க விக்கெட்டுகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 6 விக்கெட் கையில் இருக்குது. நான் வந்து 6 விக்கெட் நான் பார்க்க மாட்டேன், எக்கச்சக்க விக்கெட்னு வந்து நான் மைண்ட் செட்டில் எடுத்துக்க மாட்டேன். மற்றவங்க சொல்கிறது எக்கச்சக்க விக்கெட் இருக்குது, 6 விக்கெட் இருக்குது, ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னையை பொறுத்த வரைக்கும் கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு லஞ்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 40-50 ரன். ஏன்னா அவர் அவுட் ஆகக்கூடாது. என்னையை பொறுத்த வரைக்கும் நாட் அவுட்லேயே வந்து இருக்கணும், கடைசி வரைக்கும் கொண்டு போன மேட்சை. லஞ்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விக்கெட்டே விழாமல் வந்து ரிஷப் பண்ட்டும் அண்ட் கேஎல் ராகுல் இவங்க 2 பேருமே கொண்டு போகணும். லஞ்சுக்கு மேலே நான் எக்ஸ்ட்ரீமாக சொல்ல, லஞ்சுக்கு மேலே வேணால் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஆள் அவுட் ஆகாது ஏதாச்சும் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட்டும் கேஎல் ராகுலுமே 137, 138 இதெல்லாம் உங்களால் முடிக்க முடியலா. 130 T20ல நீங்கள் அடிக்க போறீங்க, 90 ஓவர் 2 பால் இருக்குது. படுத்துக்கிட்டு ஜெயிச்சாலே கூட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீங்கள் படுத்துக்கிட்டே கூட ரிஷப் பண்டா இருக்கணும், ஒத்த கையில் இப்படி அடிச்சு விட்டாலே கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிடலாம். அதனால வந்து ப்ரெஷரை எடுத்துக்காம வந்து விளையாடணும். அதாவது மற்ற எல்லாரும் சொல்கிறாங்கன்னா பல விக்கெட்டுகள் இருக்கா, 6 விக்கெட் இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க சோக்கர்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியும். எனவே ரிஷப் பண்ட்டு வாஷிங்டன் சுந்தர் லைட்டாக அழுத்துவாப்பில், ஜடேஜா வந்து அவர் மேலே இப்போ நம்பிக்கை அதிகமாகவே இருக்குது, அவரு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்லாம் நிதிஷ்குமார் ரெட்டி வந்து இப்போ நம்பலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கேட்டகிரியில் இருக்காரு. மற்றபடி மற்ற யாரும் எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. டப்பு டப்பு இப்போ ஆகாஷ்தீப் போயிடுச்சு. இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றும் சொல்கிறதே கிடையாது. பூம்ரா தொடர்ந்து நான் 0-0வாக போகிறேன்னு சொல்லிட்டு அவருமே அவுட் ஆயிடுறாரு. அதனால வந்து அந்த பவுலர்ஸுகளை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, அது வரைக்கும் எக்ஸ்ட்ரீமாக போகக்கூடாது. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட் அண்ட் கேஎல் ராகுல் இவங்களோட கான்ட்ரிபியூஷனில் தான் இருக்குது. ரிஷப் பண்ட் டக்கு டக்குன்னு அடித்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நின்று நிதானமாக பொறுமையாக ஏதோ ஒரு ஆக்சிலேட்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரன்கள் அவர் கேஎல் ராகுல் வந்து not out ஆகாமல் இருந்து ரெண்டு பேருமே முடிச்சு கொடுத்துருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் லஞ்சுக்கு அப்புறமேட்டு நாளைக்கு ஒரு 7:30 மணிக்குள்ளே, 7 அதிகபட்சம் 6:30க்குள்ளே ரிசல்ட் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம முதல் நாள் சொல்கிறது அடுத்த நாள் நடக்குது. அதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.